அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அதாவது ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு நாம் இந்த துஆவை, இந்த தஸ்பீஹை ஓதுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு தஸ்பீஹ், நம்முடைய எல்லா நிலைமைகளையும் சீர்படுத்தி தரக்கூடிய ஒரு தஸ்பீஹ், அல்லாஹ்வினுடைய உதவிகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு தஸ்பீஹ், அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை அதே போன்று பரக்கத்தை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு தஸ்பீஹை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஏராளமான துஆக்களையும் திக்ருகளையும் கற்றுத் தந்திருக்கிறார்கள். அதனை நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஓதி வருகின்ற பொழுது நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அவன் சீர்படுத்தி தருவான். அதே போன்று நபி அவர்கள் அந்த திக்ருகளினுடைய துஆக்களினுடைய சிறப்புகளையும் நபி அவர்கள் நமக்கு கூறியிருக்கிறார்கள். அதில் மிக முக்கியமான ஒரு துஆ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யார் இந்த துஆவை ஓதுகிறார்களோ, சூரியன் எதன் மீது உதிக்கின்றதோ அந்த உலகத்தை விட எனக்கு மிகவும் பிடித்தமானதாகும் என்று நபி அவர்கள் கூறிய ஒரு தஸ்பீஹ். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிப்பு செய்கிறார்கள். முஸ்லிம் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே ஐயாயிரத்தி இருநூத்தி இருபத்தி ஐந்தாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டு இருக்கின்றது. அவ்வாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த உலகத்தை விட மிகவும் பிடித்தமான அந்த தஸ்பீஹ் தான் சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் என்ற இந்த தஸ்பீஹ், அல்லாஹ் தூயவன், அனைத்து புகழும் அல்லாஹுக்கே உரியது, அல்லாஹ்வை தவிர வேறு இறைவன் இல்லை, அல்லாஹ் மிக பெரியவன் என்று பொருள்படக்கூடிய இந்த தஸ்பீஹை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான். அல்லாஹ்வை புகழக்கூடிய வசனங்கள், அல்லாஹ்வை துதிக்கக்கூடிய வசனங்கள், இவைகளை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் மறுக்காமல் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான்.